அனைத்து நல்லுங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிட்டிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிட்டிக்ஸில் சரவெடி. காரணம் என்ன அப்படின்னா, Russia வில் இருக்கக்கூடிய நிகழ்வுகள் நாளுக்கு நாள் வந்து ஒரு ஹை டென்ஷன் ஏற்றிட்டே போகிறாங்க. நம்ம பிரான்ஸ் அதிபர் மேக்ரன் அவர்களோட ஸ்பீச்சை நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்தோம்ல, இன்றைக்கி கொடுத்துட்டார். ஒரு தெளிவான விளக்க உரைகளை கொடுத்துருக்காங்க. பெல்கிராட் ரீஜியன் ஃபுல்லாக அவசர நிலை பிரகடனப்படுத்திருக்கு. மக்கள் யாரும் வெளியே வர வேண்டான்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அங்கே சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள் என்ன, Isreal எடுத்த மிக முக்கியமான முடிவுகள் என்ன, இந்தியன் ஓஷனை வந்து கொஞ்சம் நம்ம வரைபடத்தோடு சேர்த்து பார்த்தலாம். ஏன்னா அடுத்த கட்ட எச்சரிக்கை கொடுத்துருந்தாங்க. நம்ம Ravikumar கேல ஒரு ஒன் லைன் நம்ம பார்த்தோம். இன்றைக்கி நிறைய நிகழ்வுகளை நம்ம அலச போகிறோம். முக்கியமாக Russia நிகழ்வுகளை பெரிய அளவுக்கு அலச போகிறோம். குறிப்பாக யூகேனுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் நேராக போயிட்டு போலந்துக்கிட்ட இறங்கும்போது கொஞ்சம் அப்படியே தண்ணி காட்டிகிட்டு இருக்காங்க Russia தரப்பில். அழுண்டு போயிட்டாங்க. அதுக்கான விசாரணை என்னன்னு சொல்லிட்டு மேற்கொள்ள போகிறன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பெரிய நிகழ்வுகள். சரி, அதை தாண்டி நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்ன ஆச்சு அப்படின்ற இந்த வீடியோ பதிவை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம முழுசாக பேசிடலாம். பாருங்கள் நீங்களே
You think you just fell out of a coconut tree? <laughs> You exist in the context of all in which you live and what came before you. You think you just fell out of a coconut tree? <laughs> You exist in the context of all in which you live and what came before you.
பார்த்துட்டீங்கல்ல, இது என்ன ஆக்சுவலாக ரியல் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. நம்ம கமலா ஹாரிஸுக்கு என்ன ஆச்சு? நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு இந்தியர் ஒருத்தர் அங்கே மிகப்பெரிய அதிபராக இருக்கக்கூடிய எந்த சூழ்நிலையில் அவர் தான் ஏஜ் ஆகிட்டு அப்படி இப்படின்னு கொஞ்சம் பேசுகிறாரு. ரைட்டு, நீங்களாவது அப்படியே பிடிச்ச இடத்த விட்ட இடத்த பிடிக்கலான்னு பார்த்தா நீங்கள் ஏன் இப்படி பேசுகிறீங்கன்னு எனக்கு புரியல. கோகனட் ட்ரீன்றீங்க, ஹஹான்றீங்க, ஓஹோன்றீங்க, இது நியாயமா? இது பெரிய அளவுக்கு ட்ரெண்ட் ஆகாதா? நம்ம விஜயகாந்த் சாருக்கே நீங்கள் டஃப்பு கொடுக்க வைக்கும் போல் கொஞ்சம் ரிஸ்க்கு தான். ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்னும் நிறைய நிகழ்வுகள் இந்த மாதிரி நம்ம பார்க்க வேண்டியது இருக்கிறது. ஸோ வீடியோக்குள்ள பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல நம்ம தேர்தல் நிலவரத்தை பார்த்துடலாம். காரணம் என்னென்னா, புடின் அவர்கள் மிக பெரும்பான்மையாக அதிகமான ஓட் ஷேரில் ஜெயிச்சிருவாங்க அப்படின்னு வெஸ்டர்ன் நாடுகளே சொல்லிட்டாங்க. அப்படின்னா அங்கே ஜெயிச்சிருவாங்கன்னு அர்த்தம் இல்லையா? சரி, அந்த ஓட்டெடுப்பையும் தாண்டி குயிரில் ஐலாண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது நார்த் குயிரில் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பகுதியில் ரொம்ப கடுமையான குளிருங்க. அந்த குளிரிலையும் கடும் பனிப்பொழிவையும் தாண்டி அயராத பனிப்பொழிவிலும் ஓயாத ஓட்டு போட வேண்டும் என்பதற்காக மக்கள் வந்து ஓட்டு போட வரக்கூடிய ஒரு சில வீடியோ பதிவுகள் வந்திருக்கிறது. அதை தாண்டி எதிர்ப்பாளர்கள் இருப்பதானே செய்வாங்க.
ஒரு சிலர் வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா அந்த கருப்பு மையை கொண்டு வந்து அந்த பேலட்டுக்குள்ளாரே ஊற்றிட்டாங்க. அதுக்கப்புறம் அதை அப்ரூவ் படுத்தி அவங்கள கைது பண்ணாங்க. இன்னொருத்தர் என்ன பண்ணிட்டாங்க வந்து அப்படி நெருப்பே வச்சுட்டாங்க கொளுத்தி, அதையும் கொஞ்சம் பிடிச்சி கைது பண்ணி வச்சுருக்காங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன அசம்பாவிதங்கள். என்ன அசம்பாவிதம்? சின்ன சின்ன இங்கெல்லாம் வந்து பெரிய லெவலில் நடக்கும். இங்கே எலெக்ஷன் வேறு வரப்போகிறது இல்லையா, நம்ம பார்க்க தானே போகிறோம், வேறு லெவலில் நடக்கும். நம்ம அதை தாண்டி அங்கே பார்த்தோம் அப்படின்னா அந்த மாதிரிலாம் இல்லை. Russia வில் சின்ன சின்ன அசம்பாவிதங்கள். லாவ்ரோ அவர்கள் வந்து ஓட்டு போட்டிருக்காங்க. ஸோ பிரசிடென்ட் அதிபர் தேர்தலில் புடின் அவர்களை தவிர மீதி 3 பேர் யார் அந்த ரேஸில் இருக்காங்கன்னா நீங்கள் பார்க்குறீங்கல்ல, இந்த 3 பேர் தான். ஒருத்தர் வந்து கம்யூனிஸ்ட், இன்னும் வந்து அல்ட்ரா நேஷனலிஸ்ட், இன்னொருத்தர் வந்து லிபரலிஸ்ட். இந்த சென்டர் பர்சன் இருக்கிறார்ல, அவர் வந்து 2018 செக்ஷுவலி ஹராசிங் ஜேர்னலிஸ்ட் அப்படின்ற ஒரு கேஸ் அவர் மேலே ஃபைல் பண்ணியிருக்கிறாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பதவியில் இருக்காங்க. பட் அவங்க பேருக்கு தான் நிறுத்தி வைக்கிறாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லப்படுகிறது. பெரும்பான்மையான வாக்குகள் வித்தியாசத்தில் புட்டின் அவர்கள் ஜெயிப்பார். இப்போதைய நிலைமைக்கு புட்டின் அவர்கள் ஜெயித்தா மட்டும்தான் Russia வை காப்பாற்ற முடியும், இல்லைன்னா கஷ்டம். நேட்டோ நாடுகள் சந்தர்ப்பத்தை பயன்படுத்திடுவாங்க, வேறு வழியில் அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு. சரி, அதை தாண்டி மிகப்பெரிய ஒரு சுவாரஸ்ய தகவல் ஒன்று உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டு நான் உள்ளே போயிடலான் இருக்கேன். என்னென்னா, ரொமானியா கிளைம் பண்ணியிருக்கிறாங்க Russia கிட்ட. 1916-17 காலகட்டத்தில் வேர்ல்டு வார் 1 ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அந்த வேர்ல்டு வார் 1 சமயத்தில் ரொமானியாவில் ஒரு 90 டன்னு தங்கம் இருக்குது. சரி, நம்மக்கிட்ட இருந்தால் சேஃபாக இருக்காது, ஏதாவது வந்து லவட்டிட்டு போயிட்டாங்கன்னா, ஐ மீன் திருடிட்டு போயிட்டாங்கன்னா பெரிய பிரச்சனையாகிடும். அதனால் நீங்கள் சேஃபாக Russia கிட்ட வச்சுக்கோங்க, மாஸ்கோவை கொண்டு போயிட்டு உங்களுடைய கருவூலத்தில் சேர்த்துருங்க, எங்களுக்கு நான் வேணுன்றப்ப நாங்கள் கொடுக்குறோம், கேட்குறோம், நீங்கள் கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னாங்களாம். அப்புறம் என்னாச்சு, காலங்கள் கடந்தது, உருண்டோடி போனது, எல்லா நிகழ்வுகளும் முடிந்தது. இப்போ கேட்குறாங்க, எப்போ 1914-17 நாங்கள் கொடுத்த தங்கத்தை கொடுங்க Russia அப்படின்னு கேட்குறாங்களே, இது நடக்குமா இல்லை என்ன நடக்குன்றதை நீங்களே சொல்லுங்கள். அதாவது இந்த கிளைமை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நாளாக போலந்து என்ன பண்ணாங்க, இரண்டாம் உலக யுத்தத்தில் ஜெர்மனி வந்து எங்கள் மீது தாக்கல் நடத்தியதில் 2லேருந்து 3 பில்லியனுக்கு மேலே எங்களுக்கு லாஸ் ஆயிடுச்சு, அதை கொஞ்சம் வாங்கி கொடுங்கன்னு சொல்லிட்டு போகிறவங்க கிட்ட நியாயம். யார்? போலந்து. அமெரிக்கானால என்ன பண்ணிட்டாங்க, அவங்கக்கிட்ட போய் பேசுகிறதே விட்டுட்டாங்க போலந்துக்கிட்ட. அப்புறம் போலந்து வந்து சத்தியம் பண்ணி கொடுத்துட்டாங்க, இல்லை இல்லை நாங்கள் வந்தால் அந்த ஜெர்மனியோட ஃபண்டு வாங்கி கொடுங்கலாம் கேட்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் எழுதியே கொடுத்துட்டாங்க, இல்லை அந்த ஃபண்டு எங்களுக்கு வேண்டாம்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தான் போலந்துக்கிட்ட போய் பேசவே ஆரம்பித்தாங்க மற்ற நாடுகள். அது வரைக்கும் ஐயோ போனால் ராமாயணத்தை ஆரம்பிச்சிருவாரா சாமி, அந்த பக்கம் எட்டி பார்க்காத அப்படின்ற மாதிரி வந்து ஒரு அறுவை கேஸோட கம்பேர் பண்ணிக்கோங்களேன், அந்த மாதிரி இருந்தது. இப்போ ரொமானியா ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன பாஸ் இதெல்லாம், 90 டன் கோல்டு இன்றைக்கி அதனுடைய விலை மதிப்பை நீங்கள் கம்பேர் பண்ணுங்கள். இல்லை அதையும் தாண்டி இது கேட்குற தருணமா இது, இல்லை இப்போ நீங்கள் கேட்குற தருணமா இல்லை எப்படின்னு எனக்கு தெரியல. இதுக்கான நீங்கள் வரலாற்று ப்ரூஃபெல்லாம் நிறையா கொடுக்கணும். Russia தரப்பில் இல்லைன்னு சொல்லுவாங்க. சரி, எதுக்கு நம்மளுக்கு அந்த வம்பு? பழைய காலத்து விஷயம் போனால் பெரிய விஷயமா இருக்கும். அதை விட நம்ம இன்னொரு ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தையும் நம்ம கடந்துட்டு போயிடலாம்.
யூகேனுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் போலந்தில் போய் வார்ஷோவில் இறங்குறதுக்காக திட்டத்தை தீட்டுறாரு. விமானம் போதுங்க. அப்படி போகும்போது நான் ஒரு வீடியோ பதிவும் பக்கத்தில் போடுறேன், இன்னொரு வீடியோ பதிவு வரைபடத்துலையும் பார்த்துக்கோங்க. அந்த காலிங்கிரேட் பகுதியில் தாங்க அதனுடைய வரைபடம் ஆக்சுவலாக போய் இறங்கணும். கரெக்டாக அந்த ஒரு ஆஃப் அன் ஹவரில் என்ன ஆச்சுன்னா ஜிபிஎஸ் சிக்னலு கட் ஆகி போச்சு. தலைவர் எங்கே இறங்குறதுன்னே தெரியல, கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி பைலட் வந்து கொஞ்சம் அப்படியே இதாகிட்டா, ஐயோ தலைவா என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்ற மாதிரி கொஞ்சம் பதட்டம் ஆகிட்டார், கொஞ்சம் நர்வஸ் ஆகிட்டார். திடீர்னு ஜிபிஎஸ் சிக்னல்லாம் கட் ஆகி போச்சு, ஆஹா ஓஹோன்னு கொஞ்சம் அப்புறம் எப்படியோ கஷ்டப்பட்டு அங்கேயும் இங்கேயும் போய் சுற்றிட்டு வந்து லேண்ட் ஆனார் அப்படின்ற மாதிரியான தகவல் சொல்கிறாங்க. இப்போ என்ன ஆச்சு அப்படின்னா, ஒரு யூகேனுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் யார், நாட்டாமையோட தம்பி நாட்டோட மினிஸ்டர் அப்படி எடுத்துக்கலாமா? இன்றைக்கி உலகத்துக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா நாட்டாமைக்கெல்லாம் இன்றைக்கி யூகே தான் இருக்காங்க, வேறு யாரும் இல்லைல்ல. அவங்களுக்கே விமானத்தை நீங்கள் ஜாம் பண்ணுறீங்க, நீங்கள் ஜிபிஎஸ் சிக்னலை தடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு கோவம் வருமா வராதா? பயங்கர டென்ஷன் ஆகிட்டாங்க. அதுக்கான முழு விசாரணை உத்தரவிட்டுருக்குறாங்க. என்ன நடக்குது நாங்கள் கொஞ்சம் பாருங்கள், யார் நம்மளை இப்படி தடுத்தது, அது மட்டும் உண்மையாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்க. இப்போ காலிங்கிரேட் பகுதியில் நம்மளுடைய விமானத்தை ஏதோ ஒன்று ஏடா கூடமாக பண்ணுறதுக்காக பண்ணாங்கன்னா அப்புறம் இருக்குது பாரு ஆட்டன்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்கிறாங்க. என்ன நடக்க போகுது இதில்? நார்மலாகவே யூகே மட்டும் கொஞ்சம் எதிர்த்துட்டோம்னா கொஞ்சம் ரிஸ்க்கு தான் அந்த நாடு, எந்த நாடாக இருந்தாலுமே. இப்போ Russia வே கொஞ்சம் பதட்டத்தில் இருப்பாங்க, மேபி என்ன நடக்க போதோ தெரியல, நம்ம தெரியாமல் பண்ணிட்டோமா அப்படின்ற மாதிரி கூட இருக்கலாம் அப்படின்னு தகவல்கள் கூறப்படுகிறது பத்திரிகைகள். சரி, நீங்கள் இதை எப்படி வஞ்ச புகழ்ச்சியில் புரிஞ்சுக்கிட்டாலும் இதை சீரியஸாக எடுத்துக்கிட்டாலும் அது உங்கள் விஷயம். நம்ம நான் உங்கள்கிட்ட ஒரு விஷயம் ஒன்று சொன்னேங்க. ஏன்னா பிரான்ஸ் அதிபர் மேக்ரன் அவர்களை பற்றி நான் பேச போகிறேன். நல்லா ரிமைண்டர் பண்ணி பாருங்கள். ஏன்ப்பா திடீர்னு க்ளோஸ் அப்லாம் காட்டுற, ஏதோ என்னுடைய தகவல் அப்படின்ற மாதிரிலாம் ஒரு சிலர் நினச்சிருப்பீங்க. பிரான்ஸோட பத்திரிகைகள் எழுதியிருக்காங்க, நீங்களே பாருங்கள். பிரான்ஸோட பத்திரிகையில் மேக்ரன் அவர்களோட ஒய்ஃபு பைசெக்சுவலாக வந்து அவங்க ஜென் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. ஒரு சில ஃபோட்டோ பதிவும் இன்றைக்கி மீண்டும் சமூக வலைதளத்தில் பெரிய அளவுக்கு வைரலாக இருக்கிறது. என்ன ஒரு சத்திய சோதனை, ஒரு அதிபரோட மனைவியை இப்படியா கலங்கப்படுத்துவீங்க? இல்லை நான் கேட்குறேன். நான் தான் ஏதோ ஒரு நாட்டில் ஏதோ ஒரு மூலையில் ஒரு ரூமில் உட்காந்துட்டு போடுறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏதோ ஃப்ரெஞ்சு மொழி தெரியாது, அங்கே போய் ரீச் ஆகாதுன்ற தைரியத்தில் நான் போடுறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்களும் போய் அவ்வளோ சீக்கிரம் மேக்கன் அவர்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்ல மாட்டேங்கன்ற நம்பிக்கையில் போடுறேன். பட் அங்கே இருக்கக்கூடிய பத்திரிகைகளே இந்த மாதிரி போட்டால் என்ன பாஷ் நியாயம் சொல்லுங்கள். சரி, பிரான்ஸ் அதிபர் மேக்ரன் அவர்கள் என்ன ஒரு அறைகூவல் விடுத்தார், என்ன யூரோப் யூனியன் என்ன அதனால் நடவடிக்கை எடுக்கப் போகிறது, அதனால் Russia வுக்கு என்ன மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக அமையப் போகிறது அப்படின்றதான் நம்ம பார்க்க போகிறோம். பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயத்தையும் சொல்லிட்டார். என்னென்னா, இந்த எலெக்ஷன், அதாவது அமெரிக்காவில் நடக்கிற எலெக்ஷன், இங்கே நடக்கிற எலெக்ஷனில், அமெரிக்காவில் நடக்கிற எலெக்ஷனில் ட்ரம்ப்பு ஜெயிக்கிறதுக்கு உளவுத்துறை, அதிபரோட உளவுத்துறை எல்லாம் கொடுத்துட்டாங்க, வாய்ப்பே இல்லைன்ட்டாங்க. இப்போ நிலைமைக்கு யார்? பைடன் மட்டும்தான் ஜெயிப்பாருன்னு சொல்லிட்டாங்கன்னா இவர் கமலா ஹாரிஸனுடைய வீடியோ ஒன்று பார்க்கல. முடிஞ்சால் யாராவது ஃப்ரான்ஸில் நம்ம சப்ஸ்கிரைபர் இருந்தீங்கன்னா அவரோட மெயில் ஐடிக்கு டேக் பண்ணி கொஞ்சம் அனுப்பிவிடுங்க அந்த வீடியோவை. அதையும் பைடன் அவரோட ஸ்பீச் ஏதாவது 2-3 வீடியோ அனுப்பிவிடுங்க. ஒரே எங்கள் கலோபுரமாக இருக்குது. நீங்கள் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? 100% ட்ரம்ப் அவர்கள் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக தகவல்கள் வந்து கொண்டிருக்கிறது. இன்னும் இவர் அங்கே நம்ம ஜெயிக்க மாட்டாருன்னு சொல்லிட்டாரு. சரி, அதை அப்படியே ஒரு ஓரமாக அப்படி ஒதுக்கி வச்சுட்டு இப்போ இவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, அன்றைக்கி நான் ஒரு வார்த்தை சொன்னேன். என்ன வார்த்தை அப்படின்னா, ஏன் ஃப்ரான்ஸினுடைய படைகளோ இல்லை நேட்டோனுடைய படைகளோ Ukraine உக்கு அனுப்பக்கூடாது, Ukraine ஐ வலுப்படுத்துவதற்கு அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னேன். அதுக்கப்புறம் சமூக கட்டமைப்பில் ஒரு பிரச்சனை வந்துடும். நேட்டோனுடைய கட்டமைப்பில் நிறைய நாடுகள் கொந்தளிப்பெல்லாம் ஏற்பட்டது. அதனுடைய பின்விளைவுகளை அறிந்து நான் இப்போதைக்கு ஒரு முடிவு எடுத்துட்டேன், படைகளை அனுப்புவதற்கான வாய்ப்புகள் இல்லை. அதனால் அந்த வாய்ப்பை ஒத்தி வச்சுட்டேன். ஆனால் ஃப்யூச்சரில் இருக்கா அப்படின்னா அது ஒரு கேள்விக்குறி போட்டு வச்சுக்கலாம். ஏன்னா திடீர்னு என்னைக்காவது மூடு வந்தால் அன்றைக்கி நான் சொல்லுவேன். ஆனால் இப்போது வரைக்கும் கிடையாது. சரி, ரெண்டாவது விஷயம், Ukraine அவங்களுடைய பிளான் படி போனாங்களான்னா அவங்க பிளான் கொஞ்சம் கொஞ்சம் ஃபெயிலர் ஆகிடுச்சு. ஏன்னா Russia கொஞ்சம் பெரிய நாடு, இவங்க கொஞ்சம் சின்ன நாடு, நாங்கள் கொஞ்சம் ஆயுதங்கள் சரியாக கொடுக்கல. இதெல்லாம் பார்க்கும்போது அவங்களுடைய முன்னேற்றங்கள் பாதிக்கப்படலாம், தடுக்கப்படலாம். ஆனால் இந்த 2024ஆம் ஆண்டு அது Ukraine உக்கான ஆண்டாக இருக்கலாம். ஜெயிச்சே ஆகணும், மாறா நீங்கள் ஜெயிச்சே ஆகணுன்ற மாதிரி தான், வேறு வழி இல்லை. சப்போஸ் அங்கே ஜெயிச்சிட்டாங்கன்னா, யார் Russia ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா ஒட்டுமொத்த யூரோப் யூனியனுமே சிதைஞ்சு போயிடும், ஒன்றுமே இல்லை, டோட்டலாகவே கொலாப்ஸ் ஆகிடும். ஃபினான்ஷியல் ரீதியாக பாதிக்கப்பட்டுரும், எண்ணெய் விலை ஏற்றம் ஏற்படும், கேஸ் விலை ஏற்றம் ஏற்படும். இனி யூரோப் யூனியனில் இருக்கக்கூடிய மக்களை யாராலும் காப்பாற்ற முடியாத ஒரு சூழ்நிலை, அந்த அளவுக்கு படு மோசமான நிலைமை வந்துடும். ஸோ இதை தடுப்பதற்கு என்ன செய்ய வேண்டும்? ஒட்டுமொத்த யூரோப் யூனியன் நாடுகளும் ஒருமித்த ஒரு முடிவுகளை எடுக்க வேண்டும். இந்த முடிவுகள் நிச்சயம் நம்ம Ukraine உக்கு பின்புலமாக இருந்து எனிமி Russia, இந்த பாயிண்ட் தான் ரொம்ப முக்கியம், எனிமி Russia வை வீழ்த்த வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ எனிமி Russia வை வீழ்த்த வேண்டும், Ukraine ஜெயிக்க வேண்டும், இதுதான் எங்களுடைய பிரதான நோக்கம். அது நடந்தே தீரும், அது காலத்தின் கட்டாயம், அவ்வளோதான். ஸோ சிம்பிள் முடிச்சிட்டாரு. இதுக்கப்புறம் என்ன நடக்க போதோ தெரியல, என்ன வேணாலும் ஆயுதங்கள் கொடுப்பேங்க. அதில் இன்னொரு ஆப்ஷனும் வந்து கேட்டாங்க சைடில், சப்போஸ் உங்ககிட்ட அணு ஆயுதங்கள் இருக்குது, அதை ஏதாவது கொடுக்குற மாதிரி ஐடியா இருக்கான்னா பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஃபைனலாக மேபி அணு ஆயுதம் கொடுப்பதற்கான பிளான் இருக்காங்களா என்னன்னு தெரியல. ஏங்க யார் போனாலும் அங்கே Ukraine அடி வாங்குது. அட இவங்க மட்டும் இல்லைங்க, இன்றைக்கி ஜெர்மனியினுடைய அன்லீனா பர்போக் இருக்காங்கல்ல, வெளியுறவுத்துறை அமைச்சர், மீண்டும் அந்த வார்த்தையை வந்து சொல்லியிருக்காங்க. நம்ம Ukraine ஐ தோக்க விட்டுட்டோம் அப்படின்னா நம்ம வீட்டு டோரை வந்து தட்டுவாங்களாம். யார்? Russia ராணுவம் டொக் டொக் டொக்னு தட்டி திறந்து துப்பாக்கி முனையில் நம்மளை வந்து சுட்டுடுவாங்களாம் அப்படின்னு யார் அவங்க சொல்கிறாங்க. இப்போ இந்த டைலாக்லாம் நம்ம மறுபடியும் மறுபடியும் ஏற்ற வேண்டியதாக இருக்குதுல்ல. ஸோ முழுமையாக நம்புகிறாங்க எல்லாமே. அந்த ஒரு அடிப்படை மனநிலையில் தான் இருக்காங்க. சப்போஸ் நம்ம Ukraine ஐ தோக்க விடக்கூடாதுன்றதுக்காக ரொம்ப தெளிவாக்குறாங்க. அதனால் ஜெலன்ஸ்கி அவர்கள் வந்து காலத்துக்கு நன்றி உள்ளவராக மாறியுள்ளார் பிரான்ஸ் அதிபர் மேக்ரன் அவர்கள். சமீப காலமாக தள்ளி நின்று வேடிக்கை பார்த்த மேக்ரன் அவர்கள் இப்போ கொஞ்சம் அப்படியே உள்ளே இறங்கி நின்று களத்தில் இறங்கி மிகப்பெரிய டைலாக்லாம் விட்டுருக்கிறார். மற்ற நாடுகள் உள்ளே இறங்குறது பிரச்சனை இல்லை, மேக்ரன் அவர்கள் உள்ளே இறங்குறது மிகப்பெரிய ஒரு இம்பார்ட்டன்ட். ஏன்னா ஆயுத ஏற்றுமதியில் 3வது பிளேஸில் இருக்கிறாங்க. போதிய அளவுக்கான ஆயுதங்களை இன்று வரை பிரான்ஸ் கொடுக்கல. இதில் என்ன பிரான்ஸ் அதிபர் மேக்ரன் அவர்களோட கேம் என்ன அப்படின்னா, இன்னொரு ஆர்டிக்கலை நான் ஃபுல்லாக தெளிவாக பார்க்கும்போது மேபி ட்ரம்ப் அவர்கள் வந்தார் அப்படின்னாருன்னா ஒட்டுமொத்த யூரோப் யூனியனே கொஞ்சம் தள்ளி விடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது நேட்டோ நாடுகளை முடக்கிட்டு நீங்கள் எப்படியோ போங்கன்னு தள்ளி விட்டாங்கன்னா அப்போ பிரான்ஸ் வந்து விஸ்வரூபமாக எடுப்பாங்க. பிரான்ஸ் விஸ்வரூபம் அப்படின்னா இந்த இடத்துல ஒரு தலைமை பொறுப்பை ஏற்றுக்கிட்டு ஒரு வழி நடத்துறதுக்கான வாய்ப்புகள் நிறைய. இது வந்து ரொம்ப நாளாக பிரான்ஸ் அதிபர் மேக்ரன் எதிர்பார்த்துட்டே இருந்தார். அவரோட செய்கைகள் பேட்டியெலாம் நம்ம நிறைய தடவை நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறோம். ஒரு தடவை கூட என்ன சொல்லியிருந்தாருன்னா, நம்ம யூரோப் யூனியனுடைய மிலிட்ரி பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க அமெரிக்கா நம்பி தான் இருக்கிறது. நாளைக்கு அமெரிக்கா ஏதாவது விலகும் பட்சத்தில் நம்ம ஒன்றுமே இல்லாமல் போய்டும், முழு அடிமைகளாக இருக்கிறோமோ என்ற சந்தேகம் எழுகிறது அப்படின்னு ஒரு வார்த்தையை ஏற்கனவே சொல்லியிருந்தார். ரெண்டாவது வார்த்தை என்ன சொன்னார்னா, நம்ம ஆயுதங்கள் தேவைப்படும் போது கூட முழுக்க முழுக்க அங்கே தான் எதிர்பார்க்குறோம், நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய நிலைத்தன்மை எதுவுமே இல்லையேன்னு ரொம்ப ஆதங்கப்பட்டார். யூரோப் யூனியனை பிரித்து வச்சு அவங்க பயன்படுத்துகிறாங்கன்ற ஒரு வார்த்தையும் சொல்லியிருந்தார். ஸோ இதையெல்லாம் பார்க்கும்போது ட்ரம்ப் அவர்கள் வந்தார் அப்படின்னா இனி புது யூரோப்பியன் சொல்கிறாங்க. ஆனால் அது வரைக்கும் தாங்குவாரா அப்படின்னா அது கொஞ்சம் கஷ்டம்தான். நேற்றே மரியன் லீபென் அவர்கள் வந்து கடுமையான விமர்சனத்தை சொல்லியிருக்காங்க. நேற்று ஃபுல்லாக ட்ரெண்டாக இருக்காங்க. அதாவது மரியன் லீபென்னா அவங்க தான் எதிர்க்கட்சி தலைவராக இருக்காங்க. இப்போ அவங்க வந்து மிகப்பெரிய அளவுக்கு ட்ரெண்டாக இருக்காங்க. மேபி அடுத்து அவங்க ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் எப்போ அதிபர் தேர்தல் கூடிய விரைவில் வரப்போது வந்தாலும் அவங்க தான் ஜெயிக்க போகிறாங்கன்ற மாதிரி கருத்து கணிப்புகள் இப்போயே வர ஆரம்பித்து விட்டது. என்ன மேக்ரனுடைய செய்கைகள் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வாருக்குள்ளே நுழையும் போது அதுக்கு தான் ஒரு ஃபைனல் எச்சரிக்கை ஒன்று கொடுத்துருக்கிறார். என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இந்த இன்டென்ஷன், அதாவது நம்ம Ukraine கொடுக்குற உதவிகள் இல்லை வேறு ஏதாவது இன்டென்ஷனில் மக்களுக்கு யாருக்கெல்லாம் விருப்பம் இல்லையோ அவங்க நம்மளுடைய இறையாண்மைக்கே எதிரானவங்க, நம்ம நாட்டுக்கே எதிரானவங்களாக நான் பார்க்குறேன் நான் அப்படின்ற ஒரு டைலாக்கை வந்து சொல்லி முடிச்சிருக்கிறாங்க. ஸோ பார்க்கலாம் என்ன நிகழ்வு நடக்கிறது என்று. லாட்வியா கூட என்ன சொல்லிட்டாங்கன்னா, அமெரிக்காவுடைய செல்லப்பிள்ளை இந்த பால்டிக் நாடுகளில் லாட்வியாவுடைய பிரைம் மினிஸ்டர் இந்த பால்டிக் நாடுகளில் அமெரிக்கா வந்து அமெரிக்கன்னு ஒரு பாருங்கள், Russia வந்து ஒரு இரும்பு கவசம் போல் இருக்கிறது, அந்த இரும்பு கட்டையினை நம்ம உடைக்க வேண்டிய தருணம் ஏற்படுகிறது அப்படின்ற அளவுக்குலாம் வந்து சொல்லி முடிச்சிருக்கிறாங்க. சரி, இவங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோ பதிவை பார்த்துக்கோங்க. காரணம் என்ன, அவங்களோட ஹேர் ஸ்டைல் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நான் பேசிக்காகவே டோரா பூச்சி அதிகமாக பார்ப்பேன் நான். இந்த மேப் எங்கே இருக்குது, மேப் சொல்லுங்கள் அப்படின்லாம் கேட்பாங்கள்ல, அந்த டோரா பொம்மையை தான் சொல்கிறேன் நான். அதுக்கு இதுக்கும் பார்த்தீங்கன்னா இவங்க பெரிய டோராவோட அக்கா, அவங்க அந்த கார்ட்டூனில் வராங்கல்ல அவங்களோட அக்கா. ஏன்னா ஆஸ்திரேலியா அந்த மாதிரி தான் தெரியுது. நான் சும்மா அப்படியே போகிறதோட இது மாதிரி கொஞ்சம் போனால் நல்லா இருக்குன்றதுக்காக சொன்னேன் நான். பென்டகனுடைய செய்தி தொடர்பாளர் இவங்க நார்மலாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, Russia வை தனிமைப்படுத்துகிற முயற்சியில் வெற்றி பெற்றுட்டோமானா வெற்றி பெறலை. யாருக்கு அது பின்புலமாக இருக்கிறாங்க Russia வுக்கு அப்படின்னா, ஒன்று Iran, இன்னொன்று வடகொரியா. Iran உம் வடகொரியா வந்து பெரிய அளவுக்கு பின்புலமாக இருக்காங்க. அந்த பின்புலமாக இருக்கக்கூடிய நிகழ்வுகளை நாங்கள் உற்று நோக்கிட்டு இருக்கோன்ற மாதிரி. ஆனால் நாங்கள் ஃபர்தராக வந்து கண்டிப்பாக ஐசோலேட் பண்ணுற பிளானில் தான் இருக்கோம், கண்டிப்பாக அது சக்ஸஸாக ஆகுன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ பார்க்கலாம் என்ன நடக்க போகிறதோ தெரியல. ஒரு வழியாக ஜெலன்ஸ்கிக்கு வந்து அவங்க வீட்டு வேலை செய்கிற அந்த அம்மாவுக்கு வந்து ஒரு கார்டு கிடச்சிருச்சு. ஏற்கனவே ஒரு ஆடி Q7 car வந்து லிதுவேனியா பிடிச்சி வச்சுருந்தாங்க. என்னன்னு நான் மொட்டையாக சொல்கிறேன்ல, கொஞ்சம் தெளிவாக சொல்லிடுறேன். லாட்வியா, லிதுவேனியா, எஸ்டோனியா அவங்க நாட்டுக்குள்ளார மார்ச் 13ஆம் தேதிக்கு மேலே Russia னுடைய நம்பர் பிளேட் இருக்கக்கூடிய காரில் எந்த வாகனம் வந்தாலும் அது அந்த நபருக்கு ஃபைன் போட்டுட்டு அந்த இருக்கக்கூடிய வாகனங்களையும் அவங்க அபகரிச்சுட்டு அந்த வாகனங்களை நேராக கொண்டு போயிட்டு Ukraine உக்கு கொடுத்துருவாங்க, நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டு அந்த ஃபைன் அமௌண்ட்டையும் கொண்டு போய் Ukraine ஜெலன்ஸ்கி வேணான்னா கூட ஒரு பாக்கெட்டு வந்து உள்ளே வச்சுக்கோப்பா, இந்தப்பா என்னப்பா சும்மா அப்படின்ற மாதிரி அவர்கிட்ட கொடுத்துட்டு போயிடுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு Ukraine டெவலப் பண்ண வேண்டிய ஒரு பெரிய அத்தியாயத்தில் இருக்கிறாங்க. இன்று ஒரு வழியாக லாட்வியாவும் அந்த வரிசையில் வந்து சேர்ந்துட்டாங்க. ஏன்னா லிதுவேனியா மட்டும்தான் ஒரு ஆடி Q7 காரை பிடிச்சாங்க. அதை நம்ம Ravikumar RK channel இதை பற்றி நம்ம தெளிவாக பேசிட்டேன் நான். அதனால் இன்றைக்கி இன்னொரு காரை பிடிச்சிட்டாங்க. இந்த காரை அவசர அவசரமாக இப்போ அனுப்பிட்டு இருக்காங்க. அங்கே இப்போதைக்கு ஜெலன்ஸ்கியோட சமையல்காரை கொடுக்குறாங்களா இல்லை வேறு யாருக்காவது அந்த காரை கொடுக்க போகிறாங்களான்னு தெரியல, இல்லை போர்க்களத்துக்கு நேராக அனுப்புகிறாங்களான்னு தெரியல. பட் மிகப்பெரிய ஒரு Ukraine உக்கு வரப்பிரசாதம். இந்த ரெண்டு காரை வச்சு என்ன நடக்க போதோ தெரியல, பார்க்கலாம். சரி, சண்டை என்னாச்சு, அங்கே இருக்கக்கூடிய சண்டையோட நிகழ்வுகள் என்னாச்சு அப்படின்னா, இன்று Russia என்ன பண்ணிட்டாங்க, ஒடிசா ரீஜியனில் மிகப்பெரிய ஒரு தாக்குதல் டம் டம் டமான்னு வெடித்து தள்ளிட்டு இருக்கிறாங்க. இந்த தாக்குதலில் ஃபஸ்ட்டு ஒரு 6 பேர் இறந்தாங்கன்னாங்க, அப்புறம் 7 பேருனாங்க, அப்புறம் 14 பேருன்றாங்க. இன்னும் நிறைய பேர் இறப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்கிறாங்க. 20 பேர்த்துக்கு மேலே இன்ஜூர்டு அப்படின்றது மாதிரி சொல்லியிருக்காங்க. இதற்கு கடும் கண்டனம் தெரிவித்திருக்கிறது Ukraine. இங்கேருந்து ஒரு பெரிய டீம் ஒன்று உள்ளே போனாங்கல்ல, அந்த டீமோட நேற்றைய யுத்தங்களை நீங்கள் வரைபடத்தில் பார்த்துக்கோங்க, உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். மேலே இருக்கக்கூடிய ஒரு பிரிகேடு, சென்ட்ரு, கீழே மூணுமே பாருங்கள். சிவப்பு கலர் தாக்குதல் எல்லாமே வந்து Russia அதை முறியடித்து தாக்குதல் நடத்திட்டு இருக்காங்க. ப்ளூ கலர் மாதிரி இருக்குல்ல, பதிலுக்கு இவங்களும் உள்ள வரைக்குமே தாக்கல் நடத்திட்டு இருக்காங்க. இந்த வரைபடத்தை பார்த்துட்டு இருக்கும்போது நான் இன்னொரு விஷயத்தையும் சொல்லிடுறேன். மொத்தம் 1500 மிலிட்டன் வந்து உள்ள அந்த பார்டர் பகுதியில் இருக்காங்க. 500 கேஷுவாலிட்டிஸ் பக்கம் இருக்கிறது. 18 டேங்கர் டெஸ்ட்ராய் பண்ணியிருக்கிறோம். 23 ஆர்முடு ஃபைட்டிங் வெஹிக்கிள்னு காலி பண்ணியிருக்கோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதை தாண்டி அந்த பெல்கிராட் ரீஜியன் ஃபுல்லாகவே அவசர நிலை பிரகடனப்படுத்தியிருக்க. ஒரு 3 நாளைக்கு மக்கள் வீட்டை விட்டு வெளியே வர வேண்டாம் என்று கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கிறது. நாங்கள் முழுமையாக எங்கள் கைக்கு வந்ததுக்கப்புறம் சொல்கிறேன்னு சொல்லிட்டு சாரி Russia வந்து இந்த வார்த்தையை வந்து சொல்லியிருக்காங்க. அப்படின்னா என் வாயில் Isreal வந்துருச்சுன்னா அடுத்து Isreal நியூஸ் வெயிட்டிங்னு அர்த்தம், அடுத்து பெண்டிங்கில் இருக்குது. ஸோ அதுக்காக நான் சொல்கிறேன், ஏன்னா அது வேறு பெண்டிங் இருக்கு இல்லையா. அது இல்லாமல் இன்னொரு விஷயம் என்னென்னா, 3 ட்ரோன் தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க மீண்டும் Russia னுடைய எண்ணெய் கிணறுகள் மீது. கலுங்கா ரீஜியன்ற பகுதியில் தொடர்ந்து எண்ணெய் கிணறுகள் மீது மிகப்பெரிய அளவுக்கு டார்கெட் வச்சுட்டே இருக்கிறாங்க Ukraine தரப்பில் இருந்து. கடந்த 4 நாட்களாக நேற்றுக்கு நான் வரைபடத்தோடு உங்ககிட்ட கம்பேர் பண்ணியிருந்தேன். Russia னுடைய மிகப்பெரிய சோர்ஸ் எண்ணெய் கிணறுகள் மீது அடுத்தடுத்த தாக்குதல் நடத்தப்பட்டே கொண்டு இருக்கிறது. ஸோ Russia வும் இனி என்ன நடக்க போகுதோ தெரியல. இன்றைக்கி பாதி Ukraine உக்கு மேலே ஒரு மாதிரி அலாரம் மாதிரி அடித்தது. பட் தாக்குதலை பற்றின தகவல்கள் எதுவும் வரல. வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அமெரிக்கா ஆஸ்திரேலியாவில் போயிட்டு மிசைல்ஸ் தயாரிக்கிறாங்களே, HIMARS MLRS இருக்கு இல்லையா, அதை தயாரிப்பதற்கான மிகப்பெரிய ஒரு கம்பெனியை நிறுவ போகிறாங்க Ukraine உக்கு கொடுப்பதற்காகன்ற ஒரு தகவலை சொல்லியிருக்காங்க. ஆஸ்திரேலியாவில் போயிட்டு நிறுவுறாங்க. ரைட். ரெண்டாவது தகவல், இந்த ரீஇன் மெட்டல் ஜெர்மனியோட கம்பெனி. நான் கொஞ்ச நாளாக பார்த்துட்டு இருக்கேன், வாட்ச் பண்ணிகிட்டு இருக்கேன். ஆயுத பற்றாக்குறை Ukraine உக்கு ரொம்ப ஏற்படுது. அவங்களும் கெஞ்சுறாங்க, செக் ரிப்பப்ளிக்கு இந்தா கொடுக்குறேன் அதான் கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க. நாங்களே இன்னொரு 3 ஃபேக்ட்ரியாக நிறுவிட்டால் என்ன, ஜெலன்ஸ்கி கிட்ட கேட்டிருக்கிறோமே, கூடிய விரைவில் நிறுவ போகிறன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ரீஇன் மெட்டல் மீண்டும் ஒரு 3 யூனிட், ஏற்கனவே 2 யூனிட் இருக்குது, அது இல்லாமல் ஒரு 3 யூனிட். பேசாமல் என்ன பண்ணலாம், Ukraine இல் இருக்கக்கூடிய எல்லா விவசாய நிலையங்களும் எல்லாத்தையும் வந்து எல்லாத்தையும் வளைச்சி போட்டு எல்லாத்தையும் ஆயுத ப்ரொடெக்ஷனாக மாற்றிடலாம். நம்மனு ஃபுல்லாகவே ஆயுத ப்ரொடெக்ஷனாக மாற்றி போடுங்க. ஒரு 50 வருஷத்துக்கு ஒரு பிளான் பண்ணுங்கள், வேறு வழி இல்லை. ஏன்னா அப்படி தான் இருக்குது. சாப்பாடெல்லாம் ஏதோ ஒன்று பார்த்துக்கலாம், அந்த பக்கம் மீதி பேசிக்கலாம், அந்த திட்டத்தில் தான் இருப்பாங்க போல். இந்த கருங்கடல் பகுதியில் மார்ச் 10 தாக்கல் நடத்தும் போது நிறைய இழப்புகள் ஏற்பட்டே இருக்குது. இப்போ Russia வால் தாக்கு பிடிக்க முடியல, கருங்கடலை விட்டு போயிடலாமான்ற ஒரு எய்மில் கூட இருக்காங்க. அதனால் கருங்கடலில் இருக்கக்கூடிய முக்கியமான கமாண்டர் இன் சீஃபை வந்து தூக்கிட்டாங்க. இது வந்து இரண்டாவது முறையாக தூக்குறாங்க. ஸோ ஒரு முக்கியமான பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒரு கமாண்டரை தூக்குறாங்கன்னா, அது கருங்கடல் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு கமாண்டரை தூக்குறாங்கன்னா அது அவங்களுக்கான அச்சத்தின் அறிகுறி, தோல்விக்கான அறிகுறி அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்கிறாங்க. டோட்டலாகவே அவங்க 2018-19 விட இப்போ இழந்த இழப்புகள்லாம் நிறைய இருக்குன்ற மாதிரி ஒரு பெரிய கட்டுரையை கொடுத்துருக்காங்க. அப்போ எல்லாம் கரெக்டு தான், சரியா? ஆனால் அப்போ நீங்கள் ஜுலாஜினி அவர்களை ஏன் தூக்குனீங்க? இவங்களாவது அங்கே இருக்கக்கூடிய கமாண்டர் தான். நீங்கள் அதை விட, அதாவது Ukraine இல் மிகப்பெரிய ஒரு கமாண்டர் தூக்கியிருக்காங்களே, அதுக்கு என்ன உங்களோட கருத்துக்கள்னு சொல்லலையே பாஸ், நீங்கள் சொல்லலையே. அப்போ அது தோல்விக்கான அறிகுறியா இல்லை தோல்வியின் விளிம்பில் இருப்பதற்கான அறிகுறியாக நம்ம எடுத்துக்கலாமா? எல்லா கதையும் அங்கன்னு சொல்லும்போது கரெக்டாக இருக்குது, இங்கன்னு சொல்லும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஸோ பொறுத்து இருந்து பார்க்கலாம். இப்போ நம்ம Isreal உக்குள்ளே போயிடலாம். Isreal உக்குள்ளே போகும்போது 3 விஷயங்கள் ரொம்ப தெளிவாக தெரியுது. இன்று ஹமாஸ் தரப்பில் மீண்டும் அமைதி ஏற்படுவதற்கான சீஸ்ஃபயருக்கான ஒரு கோரிக்கை வந்து கொடுத்தாங்க. எகிப்து தலைமை தாங்குன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஒரு 52 நாள் பக்கம் எங்களுக்கு இந்த பகுதியில் அமைதி வேணும். அந்த பாதி, அதாவது ஒட்டுமொத்த Gaza விலையும் பாதி இருக்கு இல்லையா, அந்த ஒரு கேட் மாதிரி வந்து நோண்டி எடுத்தாங்க இல்லையா, அதுக்கு அந்த பக்கம் கூட இருக்கட்டும், இந்த பக்கம் இருக்கக்கூடிய மிலிட்ரி வந்து வெளியேற சொல்லுங்கள் ஒன்று. ரெண்டாவது என்னென்னா, ஒவ்வொரு 50 பாலஸ்தீன மக்களை விடுதலை பண்ண பண்ண நாங்கள் இங்கே இருக்கக்கூடிய பெண்களை நாங்கள் விடுதலை பண்ண போகிறோம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து கோரிக்கை வச்சாங்க. அதற்கு Isreal தரப்பில் வந்து இல்லை அப்படின்ட்டாங்க. அவங்களுடைய மினிஸ்டர் லெவலில் மிகப்பெரிய அளவுக்கான ஒரு கூட்டம் கூட்டப்பட்டிருக்கிறது. இந்த கூட்டத்தில் பிரதான நோக்கம் என்ன, இரண்டு முடிவு எடுக்கப்படுகிறது தான். ஒன்று, ரஃபாவுக்குள்ளே நுழைவதற்கான வாய்ப்புகள் இருப்பது ஆல்மோஸ்ட் முடிவு எடுத்துட்டாங்கன்ற மாதிரி தான் ஃப்ளாஷ் நியூஸ் வந்துட்டு இருந்தது. ரஃபாவுக்குள்ளார நுழைய போகிறாங்க அப்படின்றது தான். ரஃபாவுக்குள்ளே நுழைஞ்சாங்கன்னா இழப்புகள் அதிகமாகும். இன்று கூட நடத்தப்பட்ட தாக்குதலில் 24 பேர் பக்கம் இறந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. ஸோ அந்த பகுதியில் இன்னும் பதற்றமான ஒரு சூழ்நிலையாக இருக்கும் பட்சத்தில் அமெரிக்கா தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவிச்சுட்டே இருக்கிறாங்க. மற்ற நாடுகளும் கொஞ்சம் ப்ரெஷர் கொடுக்குறாங்க Isreal உக்கு. அதை தாண்டி நெதன்யாகு அவர்கள் ரொம்ப பிடிவாதமாக்குறாரு. அதனால தான் அமெரிக்காவுடைய செனட்ல இருந்து ஒரு சிலர் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மேபி நெதன்யாகுவை இப்போ எலெக்ஷன் வச்சு தூக்கிட்டா என்ன பிரச்சனைலாம் போயிடுமே, கொஞ்சம் அமைதி ஏற்படுவதற்கான வாய்ப்பு ஃபுல்லாக தடுக்கிறது நெதன்யாகு அவர்கள் தான், அதனால் எனக்கு ரீஎலெக்ஷன் நடத்துங்க அப்படின்ற மாதிரியான ப்ரெஷரை அமெரிக்கா தரப்பில் கொடுக்குறாங்கன்ற மாதிரியான கேள்விப்பட்டிருக்கேன் Isreal உக்குள்ளார. சரி, எமினிய ஹவுதிகள் இன்னொரு என்ன கிளைம் பண்ணியிருக்காங்கன்னா, அந்த வரைபடத்தில் பாருங்கள். வரைபடத்தில் நார்மலாக நான் இங்கே எத்தோப்பியா, சூடான், சவுதி அரேபியா வழியாக இந்த பக்கம் உள்ளே கொண்டு போயிட்டுருக்காங்க இல்லையா, நார்மலாகவே redsea கடல் பகுதியில். அதை நம்ம அவாய்ட் பண்ணிவிட்டு இந்தியாவிலிருந்து Isreal உக்கு மடகாஸ்கர் வழியாக இந்த வழியாக கொண்டு போகிறாங்க இல்லையா. இப்போ நாங்கள் என்ன பண்ண போகிறோம், இதுக்கப்புறம் அது Isreal உக்குன்னு தெரிஞ்சுது அப்படின்னா நாங்கள் இந்தியன் ஓஷனில் வரக்கூடிய கப்பல்கள் மீதும் தாக்குதல் நடத்துவோம்னு சொல்லியிருக்காங்க. இது இந்தியாவுக்கு கிடப்பட்ட எச்சரிக்கையாகவே நம்ம பார்க்கலாம். நம்ம காரணம் என்னென்னா, அவங்க சொன்ன ஸ்டேட்மெண்ட் எல்லாமே இனி இந்தியன் ஓஷனில் Isreal உக்காக வரக்கூடிய கப்பல் மீது நாங்கள் நிச்சயம் தாக்குதல் நடத்துவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த ஒரு இதில் மேபி இந்தியாவும் நுழைவதற்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படி ஒரு தாக்கல் நடத்தும் பட்சத்தில். ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இங்கே எலெக்ஷன் ரிசல்ட்டை வேறு அனௌன்ஸ் பண்ணிட்டா முழுக்க முழுக்க தேர்தல் ஆணையத்துக்கு கைக்கு போயிடும். அப்போ தேர்தல் ஆணையம் தான் அந்த முடிவு எடுக்கணும் அடுத்த ஒரு 2 மாதத்துக்கு. அப்போ தேர்தல் ஆணையம் என்ன மாதிரியான முடிவுகள் எடுப்பாங்கன்னு தெரியல. அங்கேயும் போய் ஓட்டு போட்டி அவனு போட்டு ஓட்டு போடுங்கன்னு சொல்லுவாங்களா? இது என்னுடைய கமெண்டாக வச்சுக்கோங்க, நான் சும்மா ஒரு ஜாலிக்காக சொன்ன ஃபைனலாக முடிக்கும்போது. அசம் பிரிகேடு, அதாவது Isreal சோல்ஜர்ஸ் ஒரு 3லேருந்து 4 பேர் முக்கியமான நபர்களை நாங்கள் சுட்டு வீழ்த்திருக்கோம்னு சொல்லிட்டு ஹமாஸ் தரப்பில் கிளைம் பண்ணியிருக்கிறாங்க. இன்னும் Isreal தரப்பில் எதுவும் சொல்லலை. குறிப்பாக ரஃபா பள்ளி பகுதியிலன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரி, இன்றைக்கு ஒரு அளவுக்கான தகவல் நான் கவர் பண்ணுறேன் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu சேனல். நன்றி, வணக்கம்.